எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தொடக்கப்பள்ளியில் உள்ள ஸ்மார்ட் கிளாஸிற்கும் நடுநிலைப் பள்ளியில் உள்ள ஹைடெக் லேபிற்கும் பிஎஸ்என்எல் நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்பட்ட பிராட்பேண்ட் மற்றும் மோடம் இதற்கு இந்த மாதத்துக்குரிய டியூ அமௌண்ட்டை ஆன்லைன் வழியாக செலுத்தப்பட வேண்டும். இன்னும் நீங்கள் செலுத்தவில்லை அப்படின்னா அதை எவ்வாறு ஆன்லைன் வழியாக செலுத்துவது என்பதை பற்றிய வீடியோ நம்ம சேனலில் போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். அந்த வீடியோவை பார்த்து உங்கள் பள்ளிக்குரிய BSNL BROADBAND மற்றும் மோடம் அதற்கான டியூ அமௌண்ட்டை ஆன்லைன் வழியாக செலுத்திடுங்க. ஆன்லைன் வழியாக நீங்கள் பேமெண்ட்டை செஞ்சதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த இன்வாய்ஸை உங்கள் பள்ளி எமிஸ் வலைதளத்தில் எவ்வாறு அப்லோட் பண்ணுவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். தலைமை ஆசிரியர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இதில் ஃபஸ்ட்டு லிங்காக emis dot T N schools dot G O V dot in அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் யூசர் நேம் அப்படின்றதுல உங்கள் பள்ளிக்கான யூடேஸ் நம்பரையும் பாஸ்வேர்டு அப்படின்றதுல உங்கள் பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. மேலே இருக்க த்ரீ லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதில் ஃபஸ்ட் உடனே டெக் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கும், அதை நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் அப்படின்னு இருக்கும். இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு சைடில் வாங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அம்புக்குறி இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அகடமிக் இயர் அதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது மந்த்து, நீங்கள் அமௌண்ட் பே பண்ண மந்த்தை செலக்ட் பண்ணணும். அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இதில் எந்த மந்த்துக்கு நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணீங்களோ அந்த மந்த்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்வாய்ஸ் பில். இப்போ இன்வாய்ஸ் பில்லை நம்ம இதில் அப்லோட் பண்ணணும். அந்த பில்லானது பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கலாம், ஜேபிஜே ஜேபிஜே அந்த வடிவத்தில் இருக்கலாம். அதாவது ஃபோனில் நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சி கேலரியில் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவும் இந்த இடத்துல நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் இதோட ஃபைல் சைஸ் எல்லாமே உங்களுக்கு ஐந்து எம்பிக்குள்ளே இருக்கணும். இப்போ இன்வாய்ஸ் பில்லை எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமரா அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டைரெக்டாக அந்த இன்வாய்ஸ் பில்லை உங்களுக்கு ஃபோட்டோ பிடிச்சி இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். அதில் லாஸ்ட்டாக மீடியா பிக்கர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா டிசிஐஎம் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் கேமரா அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இன்வாய்ஸ் பில்லை ஃபோட்டோ பிடிச்சிருந்தீங்கன்னா அந்த இமேஜ் வந்து இங்கே இருக்கும். இதில் அந்த இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பிடிஎஃப் ஃபைலில் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா அதை எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ மேலே இங்கே நூற்றி இருபத்தி ரெண்டு ஜீரோ ரெண்டு அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் இந்த பேஜுக்கு வந்துடும். இதில் டவுன்லோட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அந்த பிடிஎஃப் ஃபார்மேட் ஃபைல் வந்து எங்கே இருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பிடிஎஃப் ஃபைலை வந்து கண்டறிந்து அந்த ஃபைலை டச் பண்ணுங்கள். இப்போ ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். அப்லோடான அந்த ஃபைலை பார்ப்பதற்கு கீழே வியூ அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் அப்லோட் பண்ண அந்த இன்வாய்ஸ் பில் வந்து உங்களுக்கு இங்கே காட்டப்படும். இதை சரியாக ஒரு முறை பார்த்துக்கோங்க. இப்போ சரியாக இருக்கும் பட்சத்தில் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வெளியே வந்துடுங்க. அடுத்து அமௌண்ட்டு, நீங்கள் ஆன்லைனில் ப்ராட்பேண்டுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டை இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் டெசிமலில் நீங்கள் டைப் பண்ணணும். அதாவது கீழே உங்களுக்கு ஃபார்மேட் அப்படின்னு கொடுத்துட்டு one two three point four five, அதாவது நூற்றி இருபத்தி மூணு புள்ளி நாலு அஞ்சு அப்படின்ற ஃபார்மேட்டில் நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அதாவது இப்போ நாங்கள் எங்கள் ஸ்கூலுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது, இப்போ இந்த அமௌண்ட்டு தான் நம்ம பே பண்ணோம். ஆனால் உங்களுக்கு ஃபார்மேட் வந்து பாயிண்ட் ஜீரோ ஜீரோ அப்படின்றத நீங்கள் பாயிண்ட் ஜீரோ ஜீரோ அப்படின்னு டைப் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அமௌண்ட் வந்து கரெக்டாக காட்டும். இப்போ இதே போல் நீங்கள் எந்த அமௌண்ட் நீங்கள் பே பண்ணியிருந்தாலும் பாயிண்ட் போட்டு ஜீரோ ஜீரோ, இல்லை அப்படின்னா உங்களுக்கு பாயிண்டில் ஃபோர் ஃபைவ் இல்லைனா சிக்ஸ் சிக்ஸ் ஜீரோ இது மாதிரி வந்துச்சுன்னா பாயிண்ட், அதாவது டெசிமல் பாயிண்டில் இருக்க மாதிரி நீங்கள் அமௌண்ட்டை வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக டிக் மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு.
இப்போ மேலே இருக்க இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அப்லோட் பண்ண இன்வாய்ஸ் பில்லை பார்ப்பதற்கு இப்போ சைடில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. இதில் இன்வாய்ஸ் பில் அப்படின்னு இருக்கும். அதில் ப்ளூ கலரில் ஒரு ஐ சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா serial number, year, month, invoice bill அப்படின்னு இருக்கும். மறுபடியும் அந்த ஐ சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டவுன்லோட் அப்படின்னு இருந்துச்சுன்னா டவுன்லோட் கொடுங்க. நீங்கள் அப்லோட் பண்ண இன்வாய்ஸ் பில் வந்து உங்களுக்கு இங்கே காட்டப்படும். இப்போ அதை பார்த்ததுக்கப்புறம் மேலே இருக்க இன்ட்டு மார்க்கை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தவறான இன்வாய்ஸ் பில்லை நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சரியான இன்வாய்ஸ் பில்லை நீங்கள் அப்லோட் பண்ணுவதற்கு இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு சைடில் வாங்க. இதில் லாஸ்ட்டாக அம்புக்குறி இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கீழே பென்சில் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்வாய்ஸ் பில், அது கீழே சூஸ் ஃபைல், அதை கிளிக் பண்ணி சரியான இன்வாய்ஸ் பில்லை அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணதுக்கப்புறம் மேலே ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்துடும். இதுபோல் தவறான இன்வாய்ஸ் பில்லை நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா சரியான இன்வாய்ஸ் பில்லை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம்.
தலைமை ஆசிரியர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல பிராட்பேண்டுக்கான இன்வாய்ஸ் பில்லை எமிஸ் வலைதளத்தில் அப்லோட் பண்ணிக்கங்க.
இனி வரக்கூடிய கல்வியாண்டு முதல் நம் பள்ளியில் பயன்படுத்தக்கூடிய பிராட்பேண்டுக்கான கட்டணத்தை ஒவ்வொரு மாதமும் ஆன்லைன் வழியாக செலுத்த வேண்டும். அதற்கான இன்வாய்ஸ் பில்லை இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல எமிஸ் வலைதளத்தில் அப்லோட் பண்ணிக்கங்க. தலைமை ஆசிரியர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.